Hi friend, Sri Lankan team பார்த்தீங்க அப்படின்னா South Aafrica வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கிரிக்கெட் போட்டிகளில் வந்து விளையாண்டுக்கிட்டு வராங்க. அதில் வந்து முதல் T20 போட்டி வந்து நடந்துச்சு. ரொம்ப விறுவிறுப்பாக போட்டி வந்து போச்சு. முதல்ல வந்து இலங்கை அணி தான் பேட் பிடிச்சாங்க. அந்த அணி வந்து 20 ஓவர் முடிவில் 134 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. 7 விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. அந்த அணியில் பார்த்தீங்க அப்படின்னா மெண்டிஸ் மட்டும்தான் வந்து 41 ரன்கள் அடிச்சிருப்பார். மற்ற வீரர்கள் யாருமே வந்து சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. ரொம்ப எளிதான ஒரு இலக்கு. அடுத்து வந்து தென்னாப்பிரிக்க அணி விளையாண்டாங்க. அந்த அணி பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் நல்லா விளையாண்டாலுமே கூட கடைசி கட்டத்தில் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசி ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா 5 ரன் வந்து தென்னாப்பிரிக்க அணி வந்து அடிக்கணும். முதல் பாலில் டுமுனி வந்து ஒரு சிங்கிள் அடிச்சிருப்பார். ரெண்டாவது பாலில் வந்து ஸ்டைன் வந்து டாட் பால் ஆக்கியிருப்பார். மூணாவது பாலும் பார்த்தீங்கன்னா டாட் பால் தான். நாலாவது பால் வந்து ஸ்டைன் வந்து ஒரு ரன் வந்து அடிச்சிருப்பார். கடைசி 2 பாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அணிக்கு வந்து 3 ரன்கள் வந்து தேவை. ஐந்தாவது பாலில் வந்து டுமுனி அடிச்சு விட்டுருப்பாரு. 2 ரன் ஓட முயற்சி பண்ணி ரன் அவுட் ஆயிருப்பார் டுமுனி. ஸோ கடைசி ஒரு பந்தில் வந்து 2 ரன் தேவை. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து இம்ரான் தாஹீர் வந்து பேட் பிடிச்சிருப்பாரு. அவர் வந்து பாலை வந்து டச் பண்ணியிருக்க மாட்டார். கீப்பர்கிட்ட வந்து பால் போயிருக்கும். டிக்வெல்லா பார்த்தீங்க அப்படின்னா பாலை வந்து த்ரோ பண்ணியிருப்பார், மிஸ் ஆயிருக்கும். இதனால வந்து தென்னாப்பிரிக்க அணி வந்து ஒரு ரன் ஓடி இருப்பாங்க. ஸோ போட்டி பார்த்தீங்க அப்படின்னா ட்ராவில் வந்து முடிஞ்சிருக்கும். இதனால வந்து சூப்பர் ஓவர் வந்து வச்சிருப்பாங்க. அந்த சூப்பர் ஓவரில் வந்து தென்னாப்பிரிக்க அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா டிக்வெல்லா மேலே வந்து கடுமையான விமர்சனங்கள் வந்து உருவாயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து கடைசி சூழலில் வந்து இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து Dhoni யா இருந்திருந்தார் அப்படின்னா பாலை பிடிச்சி கண்டிப்பாக அவர் வந்து த்ரோ பண்ணியிருக்க மாட்டார். இதற்கு முன்னாடி பல முறை இந்த மாதிரி ஒரு சூழல் உருவாயிருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து Dhoni பாலை பிடிச்சி ஓடி வந்து தான் வந்து ரன் அவுட் வந்து பண்ணுவார். ஸோ Dhoni மாதிரி டிக்வெல்லா வந்து ஓடி வந்து ரன் அவுட் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இலங்கை அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் டிக்வெல்லா வந்து Dhoni மாதிரி பண்ணாமல் பாலை வந்து த்ரோ பண்ணியிருப்பார். அந்த பால் வந்து ஸ்டெம்பில் படாமல் வந்து மிஸ் ஆயிருக்கும். இதனால் வந்து டிக்வெல்லா வந்து Dhoni கிட்ட வந்து டியூஷன் கற்றுக்கணும். அதேமாதிரி டிக்வெல்லா வந்து Dhoni மாதிரி சிறப்பாக செயல்பட்டால் தான் இந்த மாதிரி சூழலெல்லாம் வந்து இலங்கை அணியால் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ Dhoni மாதிரி வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து வேறு எந்த ஒரு விக்கெட் கீப்பருக்குமே வந்து கிடையாது அப்படின்னு Dhoni யோட ரசிகர்கள் வந்து சமூக வலைதளங்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.